நமசிவாய. குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இப்ப இந்த குரு பெயர்ச்சி ராசி பலன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ராசிக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம், லக்னத்திற்கும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ராசிக்கு உண்டான ஒரு விஷயமாகட்டும், லக்னத்துக்கு உண்டான விஷயமாகட்டும்னா வேற வேற ராசியும் லக்னமும் வேற வேறாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே ரெண்டையுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியாக போகிறது. 4 நாள் தான் டிஃபரன்ஸ். பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கும் 4 நாள் டிஃபரன்ஸ், மே 14ஆம் தேதி 18ஆம் தேதி அப்படின்னு. ஸோ அது மாதிரியான 2 பெயர்ச்சிகள் இருக்கிறது. இது எல்லாமே சரி. இதுக்கு நடுவில் வந்து ஒரு 6 கிரக சேர்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயம் நடந்தது. அதோடைய ஒரு இம்பாக்ட் அது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 6 months வரும் அப்படின்னு. இது போன்று பல்வேறு விஷயங்கள் இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றன வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வருடம் சொல்றதை விட இதோடைய ஒரு இம்பாக்ட் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு 1-1.5 வருஷத்துக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்து பொதுவான பரிகாரங்கள் பார்த்துடலாம். பொதுவான பரிகாரங்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதை அனைவருமே செய்து வருவது நல்லது. இவங்களுக்கு இவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. ஒவ்வொருக்குமே ஒவ்வொரு ஒரு நபர்களுக்குமே பார்த்தோம்னா ஒவ்வொரு விதமான ஒரு பலனை அள்ளி வழங்க இருக்கிறார் குரு பகவான். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த அதுலேயும் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்திலே குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து நடப்பு திசா புத்திகள் எதுவும் சரியில்லை அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கூட்டியும் கழித்தும் கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கும். ஸோ அப்போ ஜென்ரலாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு ரெமெடி என்ன, குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய ரெமெடி என்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்து வைத்தோம் என்றால், ருத்ரபாராயணம் அல்லது ருத்ரபாராயணத்தை கேட்பது அல்லது ருத்ரபாராயணம் வீட்டில் செய்விப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. ருத்ரம் சமகம் அப்படின்னு உங்களுக்கு வந்து யூடியூப்ல இருக்கும், அதை கேட்டு வரலாம். ஸோ அந்த ருத்ரம் சமகம் கேட்பதுங்கிறது எப்பவுமே நல்ல பலன் தரும். அதே போல் ருத்ராபிஷேகம் செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். நாராயண வழிபாடு நல்ல அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா சிவ வழிபாடு, இது எல்லாமே நல்ல பலன் தரும். அன்றாட வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குரு பகவானுக்கு அப்படின்ற மாதிரியான குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மென்டாரா இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு கைடா இருப்பாங்க. அது மாதிரி இருப்பவர்களாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மகான்களாகட்டும், இப்ப ராகவேந்திரர், ஷிரடி பாபா, இந்த மாதிரி ரமணர், இந்த மாதிரியாக சேஷாத்ரி சுவாமிகள், இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாருமே அவன் இந்த மாதிரியான குருமார்களை எல்லாம் நீங்கள் தேடி போய், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீம் கரோலி பாபா, இந்த மாதிரியான ஏகப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேடி போவதாக இருக்கும், அல்லது இயல்பிலேயே இப்போது இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாரேனும் இருந்தால் அவங்களெல்லாம் வந்து ரெகுலரா அவர்களை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு குரு பலனை அதிகரித்து தர செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதை விடுத்து வியாழக்கிழமையானா வந்து மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து வெறுமன கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பலன் தரப்போறது கிடையாது. அது ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே ஒவ்வொரு விதமான ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதனால வந்து எல்லாரும் வந்து அதே மாதிரி கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு போடுறதுங்கிறது அபத்தமானது அப்படின்ற மாதிரியான விஷயம். குரு பகவான் என்று தனி சன்னதி இருக்கும். அந்த குரு பகவானுக்கு நீங்கள் கொண்ட கடலை சாட்டலாம்.
அல்லது அந்த கொண்டலை கடலையை அவருக்கு நிவேதனம் செய்வித்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து வரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு, நெகட்டிவ் பலன்களை தரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான அவர் இருக்கக்கூடிய ஸ்தானமோ அல்லது அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானத்திலேயோ அல்லது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இருக்கக்கூடிய நிலையிலே அவர் வந்து ஒரு கெடுபலன்களை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம், பாதகாதிபதியாவோ மாரகாதிபதியாவோ இருக்கார், அவங்களுடைய நடப்பு தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக எல்லாம் இருந்தால், அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்வது அதிகப்படியான பலன் தரும். ஜென்ரலாவே நம்ம வந்து குரு வழிபாடு அப்படின்றது எல்லோருக்குமே அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயம், கெரியர், பணம், promotion, whatever it is, இதை இருக்கிறத வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அது குருவிடம் சரணடைந்தால் மட்டுமே முடியும். அந்த ஒரு விஷயத்தையும் நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறேன். ஸோ அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசியினராக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படின்றத பார்த்துடலாம். மேஷ ராசி. மேஷ ராசி என்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா இப்போ அது சனியுடைய நிலை அப்படின்றது ரொம்ப ஒரு சொல்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். அது மாதிரியான விஷயத்தான இருக்கக்கூடிய தன்மையிலே இப்பொழுது குரு பகவான் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு குரு பகவான் இது நாள் வரைக்கும் இருந்து அவர் வந்து பார்த்தோம்னா இப்ப சனி இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாலும் குரு பகவானால ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அல்லது வந்து வேலை சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியான ஏதர் ப்ரொமோஷனோ அல்லது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேற ஒரு இடத்துக்கு ஒரு நல்ல ஒரு கன்வீனியன்டான ஒரு இடத்துக்கு மாறுதல் அப்படின்ற மாதிரியான விஷயமும் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு டைம்ல வந்து கொஞ்சம் மனம் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் குறைந்தா இருந்தாலும் பணம் ரீதியான விஷயங்கள் குறைந்திருந்தாலும் அடுத்த டைம்ல ஏறுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பெரும்பாலான அன்பர்களுக்கு நடந்திருக்கும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகப்படியாக டெவலப் ஆகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். சகோதர சகோதரிகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடன் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகப்படியான ஒரு விஷயமாகும். அதன் மூலமாக ஈவன் கசின்ஸ் மாதிரியான ஒரு விஷயமா இருந்தால் கூட அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு லாபங்கள் அப்படின்ற, அதாவது ஏதாவது ஒரு வகையான லாபங்கள், அது வந்து பணமாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் சின்ன சின்ன இடங்களுக்கு எப்ப பார்த்தாலும் டிராவல் பண்ணிட்டே இருக்கிறதுங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் கண்டிப்பான முறையிலே நீங்கள் வந்து இந்த ஒரு 1 இயர்ல வந்து கண்டிப்பா சர்வ நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது நல்லதுதான் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த டிராவலிங் அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், உங்களுக்கு மெயினாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது டிராவலிங் அப்படின்றது, கம்யூனிகேஷன் அதிகமாக டெவலப் ஆகுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும். அதே போல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு புதிய புதிய விஷயங்களை நீங்கள் நாடுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த டைம்ல உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக அமைய போகிறது. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். மேஷ ராசிக்கு ரிலேஷன்ஷிப்ங்கிறது ஒண்டர்ஃபுல்லா இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பர்டிகுலரா வந்து பார்த்தோம்னா பார்ட்னர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பார்ட்னர்ஸ் சொல்றது கூட மெயினா வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கணவர் அல்லது மனைவி அப்படின்னா ஸ்பௌஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ங்கிறது ஆல்ரெடி வந்து யாருக்காவது கொஞ்சம் முன்ன பின்னே இருந்தால் அது வந்து ரொம்ப நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். ரொம்ப நல்லா ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது கூடக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். திடீர் லக் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவருடைய பார்வை இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு லக் அப்படின்ற மாதிரி, அதாவது ஆன்செஸ்டர்ஸ் மூலமா வரக்கூடிய லக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம தாத்தா பாட்டி மூலமாக இருப்பவர்களோ இல்லாதவர்களோ, அது மூதாதையர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் மூலமாக அவர்கள் சொத்துக்களாகட்டும் அல்லது அவர்களுடைய ஏதாவது ஒரு விஷயங்களாகட்டும், அவர்களுடைய அதாவது ஆசீர்வாதம் ஏதாவது ஒரு விஷயம்னா ஆசீர்வாதங்களாகட்டும், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு ஒரு பெரிய அரண் போல் இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு காப்பாற்றும் அப்படின்னு கண்டிப்பான முறையிலேயே மேஷராசினருக்கு சொல்லலாம். ரிஷபராசினர், இந்த ரிஷபராசினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த சனி பயிற்சியை பார்த்துட்டோம். அதே மாதிரி வந்து வரக்கூடிய ஒரு ராகு கேது பயிற்சியும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியும் சரி, அட்டகாசமா இருக்கும்னு சொல்லணும்னா அதை வந்து ரிஷபராசினர் கண்டிப்பாகவே சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே குரு பகவான் இருக்கிறார். But at the same time வந்து ரிஷபராசினரை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஸ் ரிலேட்டடான விஷயங்களிலே கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது கண்டிப்பாகவே தேவை. ஃபினான்ஸ் சம்பந்தமாக கவனம் செலுத்துறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விஷயம் நான் வந்து கொட்டனா கொட்ட போகுதுன்னா கொட்டு கொட்டுன்னு கொட்ட போறாரு அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லியிருந்தேன். அது கொட்டு கொட்டுன்னு கொட்ட போறாரு அப்படின்ற மாதிரி இருந்தா வந்து ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு ஹாப்பினஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், எல்லா விதத்திலையும் இருக்கக்கூடிய குடும்பத்தில் அமையக்கூடிய ஒரு சந்தோஷங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகட்டும், பணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகட்டும், விஸ்தீரணம் அப்படிங்கிறது பெரிய வீட்டுக்கு போறது, அல்லது வந்து பார்த்தோம்னா குடும்பத்தில் வந்து புது வரவுகளை ஆட் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அட் the same time வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பண ரீதியான விஷயங்களிலே கவனம் தேவை அப்படின்ற மாதிரியான விஷயம். பணம் நிறையவும் வரப்போது, கவனமும் தேவை. என்ன கவனம் தேவைன்னா, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு சொல்ல முடியாத சில பணங்கள் உங்களிடம் சேரலாம், அல்லது அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சேர்த்து வைக்கிறீர்கள். அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்ல போனோம்னா, டாக்ஸ் நம்ம வந்து கட்டாம ஏதாவது வைத்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். அது மாதிரி வைத்திருந்தோம் என்றால் அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது ஏதாவது ஒரு இடத்துல வந்து அதிகமா பணம் வரும், ஆல்ரெடி பணம் வந்துகிட்டு தான் இருக்கு, அதுல இன்னும் அதிகமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவிக் ரிச் ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி உடனடியா ஒரு 10 ரூபா போட்டா 100 ரூபா வரும், 1000 ரூபா வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அது மாதிரியான விஷயங்களிலே எந்த ஒரு நேரத்தில் ஈடுபட்டோம் என்றால் அது வந்து மிக கடுமையான ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும் ரிஷபராசினருக்கு சொல்லலாம். அதனால பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். ஆல்ரெடி ஏதாவது லோன்ஸ் ஏதாவது எடுத்திருந்தாங்க, ஈவன் வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு கார் லோன்ஸ் ஆகட்டும், லாங் டேர்ம் லோன்ஸ் சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் லோனோ அல்லது ஹவுசிங் லோன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அது கிரெடிட் கார்டு மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சிக்குண்டு கிடக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொன்னால் அதெல்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு எல்லா லோனையும் சேர்த்துட்டு ஒரு சிங்கிள் லோனா ஆக்கி அதை வந்து கட்டுற மாதிரியான விஷயமாகவோ, அல்லது வந்து பார்த்தோம்னா அந்த இருக்கிற லோன்ஸ் எல்லாம் போய் உட்காந்து பேசி அந்த லோன்லாம் அடைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவோ, அதாவது ப்ரீ க்ளோஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரியான விஷயங்கள், செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான விஷயங்கள், இது மாதிரி எல்லாம் செய்வதற்கும் ரிஷபராசினருக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கே புதுசு புதுசா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே தோன்றும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பான முறையிலே ஏதாவது ஒன்று பண்ணி இந்த லோன்ஸ் எல்லாம் அடைச்சிடணும் அப்படின்ற மாதிரி புது கடனை அடைக்க புது வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய வழி பிறக்கும், அதுக்குண்டான வாய்ப்புகளும் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக ரிஷபராசினர் சொல்லலாம். முக்கியமாக உங்களுக்கு கெரியர் ரிலேட்டட் எக்ஸ்பான்ஷன்ங்கிறது 100% வரும். இப்ப நீங்க இருக்கக்கூடிய ஒரு வேலையிலிருந்து நீங்க ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வேறொரு இடத்திற்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சர்வ நிச்சயமாக வரும். வெளிநாட்டு பிரயாணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வருவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி நீங்க இருக்கக்கூடிய வேலையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஒரு காலகட்டம் இருக்கும். அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். அதே மாதிரி நீங்க பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் அதை வந்து பெருசா எக்ஸ்பான்ஷன் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்திலையும் இந்த ஒரு டைம் வந்து கண்டிப்பான முறையிலே இருக்கு. அதனால வந்து ரிஷபராசினருக்கு ஓவராலாவே இது வந்து ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அட் the same time நம்ம வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள் மட்டும் கவனமாக இருந்து கொண்டு வந்தாலே போதும், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.